திருச்சிற்றம்பலம். திருவாசகம். காருண்யத்து இரங்கல். இழித்தனன் என்னை யானே எம்பிரான் போற்றி போற்றி, பழித்திலேன் உன்னை என்னை ஆளுடை பாதம் போற்றி, பிழைத்தவை பொறுக்கையெல்லாம் பெரியவர் கடமை போற்றி, ஒழித்திடி வாழ்வு போற்றி உபர்நாட்டு எம்பிரானே. இதன் பொருள், என்னை நானே இழிவுபடுத்தி கொண்டேன் எம்பெருமானே போற்றி, அதற்கு உன்னை நான் குறை கூறவில்லை. என்னை ஆண்டு கொண்ட உன் திருவடிகள் போற்றி. சிறியவர் செய்த பிழைகளையெல்லாம் பொறுப்பது பெரியவரது கடமையாகும் இறைவா போற்றி. ஆதலால் என் வாழ்க்கையை ஒழித்தருள்வாய் மேலுலகத்தை உடைய எம்பிரானே போற்றி. திருச்சிற்றம்பலம்.